தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோத்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகின்றார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பற்றைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு உள்ளதை அன்பைச் செய்தியாக பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு நிகழ்த்தியுள்ளதை அன்பை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு நிகழ்த்தியுள்ளதை அன்பை செய்தியாக கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பற்றைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிகளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு நிகழ்த்தியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்கள் என்று தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது ராம் சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி வாசன் சந்திப்பு நிகழ்த்தி உள்ளதை அன்பை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜிகே நேரில் இந்த சந்திப்பு கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பற்றைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிகளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு உள்ளதை அன்புச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஏ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்கள் என்றும் தன்னுடைய வாக்குகளை அதிகளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச்செயலாள் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தவிர ஜிகே வாசன் சந்திப்பு நிகழ்த்தி உள்ளதை அன்பிச்செரியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரணை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ நேரில் சந்தித்து இந்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது ராம்குமார் நன்றி அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு நிகழ்த்தியுள்ளதை அன்பை செய்தியாக பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு உள்ளதை அன்பு செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோற்ற பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு உள்ளதை அன்புச் செய்தியாக பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இபிஎஸ்ஐ ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசியுள்ளார் இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் ராம்குமார் எதிர்வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டு வருகிறார் தற்சமயம் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கைகோர்த்த பிறகு இந்த பரப்புரை என்பது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் மீண்டும் எழுந்திருக்கின்ற என்ற கருத்துக்களை முன்வைத்தும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களையும் அவர் முன்வைத்து அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் பரப்புரைக்கு இடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தற்சமயம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார் இந்த சந்திப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரை இந்த வகையில் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் கூட்டணி நிலவரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகி வண்ணம் இருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் சேலத்தில் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜி கே வாசன் சேலம் வருகை தந்திருந்தார் தொடர்ந்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை எதையும் முன்வைக்காமல் விவசாயிகளின் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே அங்கு அவர் தெரிவித்து உரையாற்றினார் அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகருக்கு வருகை தந்து இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் இந்த சந்திப்பில் தற்போது இந்த திமுக அரசுக்கு எதிராக மக்களிடம் தங்களுடைய வாக்குகளை அதிக அளவில் பெறுவதற்கு எந்த மாதிரியான யோகங்களை முன்னெடுத்து நாம் பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் அதேபோல் கூட்டணி தொடர்பான விவரங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுவதாக தற்போது கூறப்படுகிறது சுதன் தகவலுக்கு நன்றி அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் சந்திப்பு உள்ளதை அன்பை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம் சுதன் சேலத்தில் உள்ள வீட்டினில் இ